Hi everybody, Vettaiyan படத்தில் சூப்பர் ஸ்டார் என்னை பாராட்டியது கொஞ்சம் விட்டு இருந்தா நான் மயக்கம் போட்டு விழுந்திருப்பேன். நடிகர் பிர்லா போஸ் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. ஜெயிலர் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ அதிரடியா வேட்டையன் படத்துல சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. இப்போ பாண்டிச்சேரியில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஹெலிகாப்டர் போய் சும்மா மிரட்டி இருக்காரு. ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 170 படம் தான் வேட்டையன். இந்த படத்தை லைக்கா தயாரிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மரண மாஸ் காட்டுறாங்க. இந்த படத்தை ஞானவேல் அவர்கள் இயக்குறாங்க. அனிருத் அவர்கள் இசையமைக்கிறாங்க. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட அமிதாப் பச்சன் அவர்கள் 33 வருஷத்துக்கு பிறகு இணையறாங்க. மஞ்சு வாரியர், ராணா, ஃபஹத் ஃபாசில், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் போன்ற நடிகர் பட்டாளம் இணைஞ்சிருக்காங்க தெரியும். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா நடிகர் பிர்லா போஸ் ஒரு அதிரடி வீடியோ ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நிருபர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு யாராவது உங்களை பாராட்டி இருக்காங்களா அப்படின்னு கேட்கக்குள்ள, ஏன் யாராவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே என்னை பாராட்டி இருக்காங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, வேட்டையன் படத்துல முதல் நாள் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு 1000 பேர் கூடியிருக்காங்க. அப்படியே ஒரு அமைதி, அதாவது சுனாமி வர்றதுக்கு முன்னாடி ஒரு அமைதி வரும்ல, அந்த அமைதி. அதுக்கப்புறம் தலைவர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடமே சும்மா அதிருது இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நம்ம நடிக்கிறோம் அப்படின்னு ஞானவேல் அவர்கள் சொன்னாரு. சரி ஓகே, நம்ம எங்க நடிக்க போறோம், நம்மளை பாப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சும்மா அமைதியா நிக்கிறேன். எல்லாம் அங்க நடந்துட்டு இருக்கு ஷூட்டிங். உடனே தலைவர்லாம் நம்மள பார்க்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அப்படியே இருக்கோம். திடீர்னு பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பக்கத்துல வந்து என் தோளை தொட்டு சூப்பர் கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்கும் அப்படியே எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் என்னை விட்டு இருந்தா நான் மயக்கடிச்சு விழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன அந்த வீடியோ கிளிப் இது உங்களுக்காக.
சொல்லக்கூடாதுல்ல, பார்த்தேன்.
எனக்கு அவ்வளவுதான், கொஞ்சம் விட்டு இருந்தா நான் மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துட்டு இருப்பேன்.
ஆ.
ஏன்னா நான் வந்து சின்ன
அவர் சொன்ன பதில் என்னன்னா, ஏன் அப்படின்னாக்கா சின்ன வயசுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்களை நம்ம எப்படி பார்த்து கொண்டாடணும், அதாவது தாய் மீது சத்தியம், அதுக்கப்புறம் கழுகு, இந்த படங்கள்லாம் நான் போய் பார்க்கக்குள்ள எங்க ஊர்ல இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகலைங்க. இப்போ நாங்க போய் வேற ஒரு இடத்துல போய் பார்க்கணும். அப்போ காலையிலே கிளம்பி போயிடுவோம். போயிட்டு அங்க பார்த்த அந்த ஒரு அனுபவம் இன்னைக்கு மாவீரன் போன்ற படங்கள்லாம் அங்கதான் பார்த்தோம். ஆனா பார்த்து அப்படி கொண்டாடிய ஒரு மனிதர் நம்ம கிட்ட வந்து நம்மளை பாராட்டக்குள்ள எப்படி சார் இருக்கும் சொல்லுங்க. அதாவது நான் 20 வருஷம் நடிச்ச அந்த வரம், அந்த ஒரு தருணம் எனக்கு ஃபுல்ஃபில் ஆச்சு, எனக்கு பெரிய ஒரு ரெக்கார்டு கிடைச்ச ஃபீலிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ பெருமிதமா அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. இதுதாங்க தலைவருடைய ஸ்டைல். யாரெல்லாம் அவங்க மனசுல என்ன வேணும், யாருக்கு என்ன வேணும் அப்படின்றத தலைவர் அப்படியே அப்சர்வ் பண்ணி கரெக்டா அவங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். அது போல அற்புத குணம் தலைவருக்கு. ஏன்னா தலைவர் பாத்தீங்கன்னா கடவுளின் குழந்தை. அவருக்கு யாருக்கு என்ன வேணும் அப்படின்றத அவங்கள அறிந்து கொடுக்கக்கூடியவர். அதுதாங்க தலைவர் ஸ்டைல். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, நம்மள தலைவர் பாப்பாரா அப்படின்னு அவர் ஏங்கிட்டு இருந்தாரு. தலைவர் வந்து பாராட்டியே இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, வேட்டையன் படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வேட்டையன் பட டீசர், ஆடியோ லான்ச் எல்லாமே இருக்கு. எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா குட்டி கதை இருக்குங்க. தலைவருடைய குட்டி கதையே நிறைய பேருக்கு பிடிக்கும். யாரெல்லாம் குட்டி கதைக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.